கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. இந்த பாடலின் பொருள், மனமே கதிர்வேலை கையில் ஏந்தி இருக்கும் முருகப்பெருமானின் திருவடியை பெற்று நற்கதியை பெறுவாயாக. உடல், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐம்புலன்களின் வழியே உலகியல் பொருள்களை அனுபவிக்க வெளிச்செல்லும் ஆசைகளை ஒழித்து விடுவாயாக, ஒழித்து விடுவாயாக. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் வந்து வேல் வச்சிருக்க முருகனை கெட்டியமாக பிடிச்சிக்கணுமா. ஏன்னா வந்து நம்மளுக்கு நிறைய ஆசை இருக்குது இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணிடுவாங்க, அந்த ஆசை என்ன பண்ணுவாங்க, நம்மளை தப்பான வழியில் செலுத்திடுவாங்க. சரி, ஒருத்தர்ட்டேருந்து பத்து ரூபா எடுத்தால் தப்பு கிடையாது, சரி அப்படியே ஆயிரம் ரூபாயா எடுக்கலாம், அப்படியே ஒரு ஒரு லட்ச ரூபாயா எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆசை போயிட்டே இருக்கும். மற்றவங்க மேலே, மற்றவங்களோட ஒய்ஃப் மேலே கையை வைக்கலான்னு தோணும். இந்த மாதிரி நிறைய ஆசை. இந்த மாதிரி பக்கத்து வீட்டில் சரி ஒரு அடி எடுத்தால் என்ன, ஒரு அடி எடுத்துக்கலாமே நிலத்தில் அப்படிலாம் தோணும். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி ஆசை இருக்கும். அந்த ஆசையினால் நமக்கு வந்து நிறையா கெட்ட வழியில் போக சொல்லும் மனசு. ஆனால் நம்ம முருகனை பிடிச்சிட்டா என்ன ஆகும், அவர் விடவே மாட்டார். அந்தந்த இடத்துல ஸ்டாப் போட்டு உங்களை நேர்மையாக மட்டும்தான் இருக்க செய்வார். சரிங்களா? மிக்க நன்றி.